கருங்குளம் என்ட்ரன்ஸ் இந்த ஏரியா. ஆமாம், ஃபுல்லாக லாக்கு தண்ணி எப்படி போகுது பாருங்கள். வாழை ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு வாழையெல்லாம் கீழே விழுந்துட்டு. ஆமாம், இதில் வந்து போக முடியாது. அந்த பக்கம் வந்து ட்ரோன் விட்டு தான் பார்த்துட்ருக்காங்க. ஆமாம், எல்லா எஸ்பி, ஏஎஸ்பி, டிஎஸ்பி எல்லா கேபிவியும் வந்திருக்காங்க. எல்லா போலீஸ் அதிகாரிகளும் வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன செய்ய முடியும்? அதுவாக பத்து நாள் தான் உண்டு. இதோட ஸ்டாப், இதுக்கு அங்கிட்டு போக முடியாது. இந்த ட்ரோன் ஒன்று போதா, ட்ரோன் வச்சு தான் பார்த்துட்ருக்காங்க. திருச்செந்தூர் போகவே முடியாது. கருங்குளத்தையே தாண்ட முடியாது. பிறகு எங்கே திருச்செந்தூர் போவா? சரி வச்சாங்க.
அங்கே ஒரு ஊரே காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் கிடக்கு. மீடியா வந்திருக்கு.
சிட்டி தான் பக்கத்தில் காணாம போன மாதிரி நாலு ஊரை காணோம்.
ஆமாம், இந்த ஏரியாவில் வந்து நாலு ஊரை காணும்னு வேறு சொல்லுதாங்க இந்த சரௌண்டிங்கில். ஆமாம், நல்லா தான் பாதுகாக்கணும். துவா செய்யுங்க, வேறு என்ன செய்ய? நல்லா பாதுகாப்பான். துவா செய்யுங்க, நல்லா பாதுகாப்பான். வச்சுருந்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.